Venus Bhakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அரவிந்த் சுவாமிநாதன், ஜோதிடர். இன்னைக்கு என்னோட குருஜி டாக்டர் வீனஸ் பாரதி சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். 2025 ஜாக்பாட் அடிக்கும் ராசி அப்படின்னு சொன்னா எந்த ராசியை நீங்க சொல்லுவீங்க சார்?
பார்க்கலாம். இப்போ 2025 ஒவ்வொரு வரிசையாக பார்த்துட்டே வருவாங்க.
ஷூர் சார்.
அதில் முதன்மையாக ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி என்னன்னா ரிஷப ராசி என்பவர்கள். நீண்ட காலத்துக்கு பிறகு, அதாவது ஒரு 5லேருந்து 10 வருஷம் வரைக்கும் சொல்லலாம், ரிஷப ராசி என்பவர்களுக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான், லாபஸ்தானத்தில் சனி பகவான், 2ஆம் இடத்தில் குரு பகவான். இது ரெண்டுமே வந்து பெரிய லெவல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம். லாபஸ்தானத்துல சனி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி என்பவர்களுக்கு பண வரவுகளை லாபங்களை நிறைய கொடுக்க போகுது. தனஸ்தானத்துக்கான அதிபதி சனி பகவான் தனஸ்தானத்திலே இருக்க போறாரு. சாரி, குரு பகவான் தனஸ்தானத்துக்கான அதிபதி, இதை மட்டும் கட் பண்ணி போட்டுக்கப்பா. தனஸ்தானத்துக்கான அதிபதி குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்க போறாரு. அதனால பண வரவுகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய, ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய முதன்மையான ராசி இந்த ரிஷப ராசி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள். கன்னி ராசி அன்பர்கள் கடந்த 3 வருடங்களுக்கு அப்புறம் நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு. காரணம் என்னன்னா, ராசியில இருந்த கேது பகவான் 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான், ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான். அந்த 10ஆம் இடத்துல கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 2ஆம் பாவகத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால கண்டிப்பாக அடுத்ததாக அதிக பணவரவுகளை பெறக்கூடிய ராசியாக, முதன்மை ராசியாக அடுத்தது கன்னிராசி என்பவர்கள் இருக்காங்க. அடுத்தது மூன்றாவதாக பண வரவுகளை ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொன்னா தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் வரப்போறார். அப்ப 7ஆம் இடத்துல குரு வரும்போது அதனுடைய பார்வை 5ஆம் பார்வையாக 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்க போறாரு. லாபங்கள் நிறைய, பண வரவுகள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருஷமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு 7.5 சனியிலிருந்து விடுதலை. அதே போல 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிறார் மே மாதம் வரைக்கும். அதனால அவங்களுக்கும் வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பண வரவுகள் வரும். அடுத்து வந்து முக்கியமாக கடைசியாக லாஸ்ட் பட் not லீஸ்ட்னு சொல்லலாம் கடக ராசி என்பவர்கள். கடக ராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனியிலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் பயிற்சியார். அதனால அந்த பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆன சனி பகவான் இம்மீடியட்டாகவே பார்த்தீங்கன்னா பலவிதமான பண வரவுகளை நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டுல கொடுக்க போறார்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். நிஜமாவே இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு நாள் ஜாக்பாட்டே வந்த மாதிரி இருக்கு.